ஓகேவா? நீ நம்ம மாடி தோட்டத்தில் கீரை அறுவடை பண்ண போகிறோம். போகலாமா? பாருங்க, கீரை வந்து நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ண பார்த்தியா, அந்த கீரை இதெல்லாம் எதுவுமே விதையெல்லாம் எதுவுமே போடல, தானாகவே அதுலேருந்தே முளைச்சிது. இது பார்த்திங்கன்னா மணுத்தக்காளி, இது வந்து அரைக்கீரை, இந்த மாதிரி முளைச்சிருக்கு. இது எதுவுமே விதை போடல, அதுவே முளைச்சிது. அப்படியே திருப்போம். இதில் வந்து அவ்வளோ சரியாக முளைக்கல, ஏதோ ஒன்று ரெண்டு தான் முளைச்சிருக்கு. இது பாருங்கள், இது ஃபுல்லாகவே இதுதான் மணத்தக்காளி தான். எப்படி முளைச்சிருக்கு பாருங்கள். விதை எதுவுமே போடல, நம்ம க்ளீன் பண்ண பாருங்கள், அதுலேருந்து உதிர்ந்து கொட்டுந்து. இது வந்து ஃபுல்லாக சிறுகீரை. இப்போ வந்து நம்ம இந்த சிறுகீரை தான் அறுவடை பண்ண போகிறோம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பூ வர ஆரம்பிச்சிச்சு. இதுக்கப்புறம் இதை விடக்கூடாது. இதை மொத்தத்தையும் நம்ம இன்றைக்கி நம்ம குழம்பு செய்யறதுக்கோசம் அறுவடை பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சகப்பு பொன்னாங்கண்ணின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டில் எல்லாம் நான் போட்டிருப்பேன். இதெல்லாம் ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. இதுலேயே வந்து நிறைய மணுத்தக்காளி இந்த பாருங்கள், ஃபுல்லாக இந்த மாதிரி பொறுமையாக தெரியும். இதெல்லாம் கொஞ்சம் சரியாக வளரல இதெல்லாம். அதே மாதிரி இதுவும் பாருங்கள், ஃபுல்லாக இந்த பார்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மணத்தக்காளி தான். இது கொஞ்சம் அடியே நிறைய பூச்சி அடிக்குது, கொஞ்சம் விட்டுட்டு தான் இதெல்லாம் பண்ணணும். இந்த பார்ட்டு இது பாருங்க, ஃபுல்லாக மணத்தக்காளி எவ்வளோ வந்துருக்கு பாருங்க, சும்மா பச்சை பசேன்னு வந்துருக்கு. இது எல்லாமே சூப்பராக இருக்கு பாருங்க. இதெல்லாம் எதுவும் விதையே போடலை, நம்ம அது உதிர்ந்து கொட்டதுலேயே வந்திருக்கு. இது ஒரு நாளைக்கு தனியாக இது பண்ணணும். பாஸ் பண்ணி எல்லாம் நல்லா கலகலான்னு எவ்வளோ இதுவாக வந்துருக்கு பாருங்கள். இதில் வந்து எந்த மருந்தும் இல்லை, எந்த இதில் இயற்கையாகவே தானாக முளைச்சிது. விதை போடாமல் ஏற்கனவே இருந்து கொட்டந்துலேயே முளைச்சிது. எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது பாருங்க. பாஸ் பண்ணி பாருங்கள், ஓரளவுக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு கீரை கிடச்சிச்சு. இந்த இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஒதுக்கிட்டு வச்சு அப்படியே அழிச்சிட்டு எடுத்துன்னு போக வேண்டியதுதான். அப்படியே வாங்க.
இது ட்ராகன் ஃப்ரூட்டு கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கு. இந்த இது இருந்ததுனால கொஞ்சம் இதாகும், கீழே மடிஞ்சிடுச்சு. இதுக்கு ஒரு முட்டு கொடுக்கணும், ஒரு பழுப்பு இது வச்சா தான் நல்லா இதாகும் ட்ராகன் ஃப்ரூட். தேவையான இது கீரை வந்து இன்றைக்கி இதாகிடுச்சு. இன்றைக்கி குழம்பு இது நம்ம கீரை யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். ஓகேங்களா? இன்றைக்கி இந்த மாடி தோட்டத்தோட சிறுகீரை அறுவடை. ஓகேவா? ம்
அண்ணா, திவ்யாக்கு இளநீர் அறுத்துக்கலாம்.
ஆ ஆ இதோ எடுத்துக்கலாம். மரத்துலேருந்து மரத்துலேருந்து எடுத்துக்கலாம்.
ம்
இது எத்தனை வேணுமா? அது ஒரு நா நாலு தான் ஏற்றுறது போதுமா?
ம் ம்.
ம் ஒன்று அப்படியே மாட்டிக்கிட்டே வந்துச்சு நல்லா. இது தண்ணியை ஊற்றி கொக்கி நல்லா மாட்டிக்கிச்சு. தண்ணி ஊற்றி ஆ பாஸ்.